எல்லோருக்கும் பணிவான காலை வணக்கங்கள். அதாவது இலங்கை மத்திய வங்கியின் நாணய கொள்கை சபையானது நேற்று நடந்த அதன் கூட்டத்தில் மத்திய வங்கியின் துணைநில் வைப்பு வசதி வீதத்தினையும் துணைநில் கடன் வழங்கல் வசதி வீதத்தினையும் முறையே 8.5% மற்றும் 9.5% கொண்ட அவற்றின் தற்போதைய மட்டங்களில் பேணுவதற்கு தீர்மானித்துள்ளது. இந்த கூட்டத்தில் காணப்பட்ட சில கரிசனைகளை நான் இங்கே சுருக்கமாக கூறுகின்றேன். அதாவது முதன்மை பணவீக்கமானது தொடர்ந்தும் மிதமாக காணப்பட்டது. முதன்மை மற்றும் மைய பணவீக்கம் நாம் அண்மை காலங்களில் பார்த்து வருகின்றோம். அதாவது ஆண்டுக்கு ஆண்டு அடிப்படையில் ஒரு சிறிய அதிகரிப்பை காண்பித்த போதிலும் இவை மாதத்திற்கு மாத அடிப்படையில் பணச்சுருக்கத்தினையே, அதாவது டிஃப்ளேஷனினையே பதிவு செய்து வருகின்றது. அத்துடன் அண்மை காலத்தில் நிர்வகிக்கப்பட்ட விலைகளுக்கு மேற்கொள்ளப்பட்ட சில கீழ்நோக்கிய திருத்தங்கள், அதாவது மின்சார கட்டணங்கள் மற்றும் எரிபொருள் வாயு அதுகள் சம்பந்தமான விலைகளின் கீழ்நோக்கிய திருத்தங்கள் மற்றும் மெதுவடைந்த உணவு விலைகளினால் எதிர்வரும் மாதங்களில் இலக்கிடப்படும் 5% மட்டத்திற்கு கீழ் முதன்மை பணவீக்கம் காணப்படும் சாத்தியம் உண்டு. இருப்பினும் சில மேல் நோக்கிய இடர் நேர்வுகளும் காணப்படுகின்றன. இதற்கேற்ப இடையிடையே சில தளம்பல்கள் ஏற்பட்டாலும் நடுத்தர காலத்தில் முதன்மை பணவீக்கம் இலக்கிடப்பட்ட மட்டத்தை எய்துமென எதிர்பார்க்கப்படுகிறது. நாணய கொள்கை வழிமுறைகளுக்கு பதிலிறுப்பாக மொத்த சந்தை வட்டி வீத அமைப்பு கீழ் நோக்கி நகர்ந்துள்ளது. இதை அட்டவணையில் கூட பார்க்கலாம். அதாவது முக்கியமான பல வட்டி வீதங்களும் வீழ்ச்சியையே பதிவு செய்துள்ளது. ஆகவே அடிப்படை வட்டி வீதங்கள் மிதமானது மற்றும் வங்கி தொழில்துறையில் சராசரி வைப்பு வட்டி வீதங்களின் வீழ்ச்சி என்பவை கடன் வழங்கல் வீதங்களை குறைப்பதற்கு வழியமைக்கின்றன. அதே நேரம் சில குறிப்பிட்ட கடன் வழங்கல் சாதனங்கள், ஆங்கிலத்தில் கூறுகின்றோம் லெண்டிங் ப்ராடக்ட்ஸ் என்று, மீதான வட்டி வீதங்கள் தொடர்ந்தும் உயர்வாகவும் சீராக்கப்படாமலும் இருப்பது கரிசனைக்குரிய விடயமாக சபை கூறியிருந்தது. இதுவரை காலத்தில் தனியார் துறைக்கான கொடுகடன் பாய்ச்சல்கள் ஒரு சிறிய விரிவாக்கத்தை மட்டுமே பதிவு செய்துள்ளது. முன்னர் கூறியது போல் கடன் வழங்கல் வீதங்களை மேலும் குறைப்பதனால் தனியார் துறைக்கான கொடுகடன் மேம்படுவதனை வசதிப்படுத்தி தற்போது நாம் காணும் பொருளாதார நடவடிக்கைகளின் மீட்சிக்கு ஆதரவளிக்கும். வெளிநாட்டுத் துறையை பார்க்கும்போது அண்மை மாதங்களில் சேவைகள் துறையில் கணிசமான தேறிய உட்பாய்ச்சல்கள் காணப்பட்டன. அதாவது தொழிலாளர்களின் பணவனுப்பல்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் வருகைகள் என்பவையிலிருந்தான உட்பாய்ச்சல்கள் விரிந்து வரும் வர்த்தக பற்றாக்குறைக்கு ஓர் அளவிற்கு இந்த பாய்ச்சல்கள் ஆதரவளித்து காணப்பட்டது. இந்த உட்பாய்ச்சல்களினால் தூண்டப்பட்டு இலங்கை மத்திய வங்கி உள்நாட்டு வெளிநாட்டு செலாவணி சந்தையில் கணிசமான தேறிய கொள்வனவுகளை மேற்கொண்டது. ஆகவே இந்த அபிவிருத்திகளுடன் மொத்த அலுவல்சார் ஒதுக்குகள் என்பவை 2024 ஏப்ரலில் ஐக்கிய அமெரிக்க டாலர் 5.5 பில்லியனை எட்டியது. இதே வேளையில் ஆண்டின் இதுவரை காலப்பகுதியில் ஐக்கிய அமெரிக்க டாலருக்கு எதிராக இலங்கை ரூபாய் 8% பெறுமதி உயர்வினை பதிவு செய்தது.
ஆகவே நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் சபை, நாணய கொள்கை சபை குறிப்பிட்ட சில முக்கியமான விடயங்களில் இதில் குறிப்பிடலாம் என எண்ணுகிறேன். அதாவது தற்போது நிலவுகின்ற, மன்னிக்கவும், தற்போது நிலவுகின்ற தளர்த்தப்பட்ட நாணய கொள்கை நிலைப்பாடு மற்றும் நிதியியல் நிறுவனங்களின் நிதியங்களின் செலவில் ஏற்பட்டுள்ள தொடர்ச்சியான வீழ்ச்சி, அதாவது decline in cost of funds என்பவற்றினை கருத்தில் கொண்டு சந்தை கடன் வழங்கல் வட்டி வீதங்கள் மேலும் வீழ்ச்சி அடைவதற்கான இடைவெளி தொடர்ந்தும் காணப்படுவதாக சபை குறித்து காட்டியது. அத்துடன் தளர்த்தப்பட்ட நாணய நிலைமைகளின் பலன்களை கடன் பெறுநர்களுக்கு மேலும் தாமதமின்றி ஊடுகடத்த வேண்டியதன் அவசியத்தை சபை மீள் வலியுறுத்தியது. நன்றி.